ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா vadalur santhaiக்கு தான் வந்திருக்கோம். நல்ல சேவல் 1-2 தான் வந்தது, மிச்சம் எதுவும் பிடிக்கலை. சேவல்லாம் அந்த அளவுக்கு இல்லை இந்த வாரம். நம்ம ஒரு 3 சேவல் எடுத்துகிட்டு வந்திருந்தோம், அது எல்லாம் வித்தாச்சு. அடுத்த வாரமும் வருவோம், அப்போது இன்னும் சேவல்லாம் விற்கணும். உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் பாக்ஸில் நம்பர் தரேன், கால் பண்ணி கேளுங்க. கொஞ்ச நாளாக வீடியோ போட முடியல, எல்லாரும் மன்னிச்சிடுங்க, உடம்பு சரியில்லாதனால அதான் வீடியோ போட லேட் ஆச்சு. சோனாலி கோழி நிறைய கோழிலாம் இருந்தது. நாட்டுக்கோழியோட ரேட்டு இந்த வாட்டி கொஞ்சம் அதிகம் தான், 450 ரூபா. பெட்டை கோழி 1 கிலோ, சேவல் 1 கிலோ 400 ரூபாய்க்கு போகுது. நிறைய சேவல்லாம் வந்திருந்தது, ஆனால் அந்த அளவுக்கு அதுங்க நல்லா இல்லை சேவல் சண்டை கோழிங்களாம். அதனால் எந்த கோழியும் எந்த எடுக்கலை இன்னைக்கு. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ஆலில் வச்சுட்டு பாருங்கள். நிறைய வான்கோழி, சோனாலி, இப்போ பாருங்கள் சோனாலி வாத்து குட்டிங்க எல்லாமே இருந்தது. உங்களுக்கு வேணுங்கிறவங்க vadalur santhaiக்கு வந்து வாங்கிக்கோங்க. நல்ல நல்ல கோழிலாம் இருக்குது. அடுத்த வீடியோ வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.